நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு நேர்ந்த கொடூரம். மாஸ்டர் பிளான் போட்டு கணவன் மனைவியை தொக்காக தூக்கிய போலீஸ். யார் அவர்கள்? இந்த வழக்குக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? வழக்கறிஞருக்கு எதனால் இப்படியானது? அதிர வைக்கும் பின்னணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி வழக்கறிஞர் சத்யநாராயணன் என்பவரிடம் கண்ணன் என்பவர் ஜூனியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் மற்றொரு ஜூனியர் பெண்ணான சத்யா என்ற பெண்ணிடம் கண்ணன் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சத்யாவின் கணவர் குமாஸ்தா ஆனந்திற்கு கோபமும் வந்துள்ளது. பின்னர் கண்ணனுக்கும் ஆனந்திற்கும் தகராறும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த தகராறு கைகலப்பாகவும் மாறியுள்ளது. இந்த ஒரு சூழலில் கண்ணன் ஒசூர் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்துள்ளார். அப்போது சமயம் பார்த்து காத்திருந்த ஆனந்த் அரிவாளால் சர மாரியாக கண்ணனை வெட்டியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த கண்ணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிரமாக சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறார். மேலும் அரிவாளால் வெட்டிய பின் ஆனந்த் போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். மேலும் இதுகுறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்தனர். அப்போது அவர்களுக்கே அதிர்ச்சி காத்திருந்தது. இந்நிலையில் வழக்கறிஞரை வெட்டிய சம்பவத்தில் சரணடைந்த ஆனந்தின் மனைவிக்கும் இதில் தொடர்பு இருப்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆம், அவருடைய மனைவி சத்யாவதியும் இந்த கொலை முயற்சி வழக்கில் உடந்தையாக இருந்ததாக கூறப்படுவதாக தற்போது போலீசார் அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். வழக்கறிஞரை வெட்டிய சம்பவத்தில் கணவன் மனைவி இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
சுற்றி பொதுமக்கள் வேடிக்கை பார்க்க நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞருக்கு நடந்த கொடூரம். ஆடு வெட்டுவது போன்று வெட்டிய தனி ஒருவன் தப்பி ஓட்டம். இணையதளத்தை உறைய வைத்த சம்பவத்தின் பின்னணி.
போலீஸ்க்கு ஒரு சட்டம், வழக்கறிஞருக்கு ஒரு சட்டமா?
ஏன் சார் மோசமா போகுது? யார் சார் லேண்ட் ஆர்டர்?
கோர்ட்டுக்குள்ள எவ்வளவு போதை பொருள் மாட்டோம். இதை தடுக்கிறதுக்கு எந்த காவல்துறை கையாளாகாதா? நீதிமன்ற வளாகத்தில் போதை பொருளை தடுக்க முடியலன்னா எங்க தடுக்க முடியும்? அங்க பாருங்க, எவ்வளவு பாட்டில், எவ்வளவு சிகரெட், எவ்வளவு கஞ்சா. கோர்ட்டு கேம்பஸ்க்குள்ளே தடுக்க முடியலன்னா எங்க தடுக்க முடியும்?
ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் இன்று பிற்பகல் நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கறிஞர் கண்ணன் என்பவர் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார். இந்த சூழலில் அந்த சமயத்தில் நீதிமன்றத்திற்கு வந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து வழக்கறிஞர் கண்ணனை சரமாரியாக வெட்டியுள்ளார். சுற்றி பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் நடமாட எந்த பயமும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் பல முறை சரமாரியாக வெட்டி உள்ளார். இதையடுத்து அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதனை எதிர்பாராத அவ்வழியே சென்றவர்கள் வாயில் கை வைத்தபடி அதிர்ச்சியில் உறைந்தனர். பின்னர் வழக்கறிஞர் வெட்டி கிடப்பதை பார்த்து ஓடி வந்த ஒரு வழக்கறிஞர் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் ரத்தம் சிதற சரிந்து கிடந்ததை பார்க்கக்கூடிய பொதுமக்களால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. தற்பொழுது வழக்கறிஞர் கண்ணன் மிகவும் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்ற நபரை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.